பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு பீன்ஸை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க பீன்ஸை. இதை ஒரு சுடுதண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த கேஸில் இந்த பீன்ஸை அதில் போட்டுக்கோங்க. பீன்ஸை போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு இது நல்லா வேகட்டும். ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா கொதிச்சு நல்லா வேகட்டும். பீன்ஸ் நல்லா வெந்துடுச்சு. இதை பாருங்கள், இந்த க்ரீன் கலர் வந்து மாறாத இருக்குது பாருங்கள். எதனாலன்னா அந்த சர்க்கரை போட்டோம் பாருங்கள் ஒரு அரை ஸ்பூன், அதனால இந்த க்ரீன் கலர் மாறாத இருக்குது. உங்களுக்கு தேவையில்லைன்னா சர்க்கரை போட வேண்டாம். இது க்ரீனாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக சாப்பிட்றப்ப பிடிக்கும். இது பாருங்கள், வெந்துடுச்சு நல்லா. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். செவக்கட்டும் உளுத்தம்பருப்பு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொடிசாக நறுக்க ஒரே ஒரு வெங்காயம் நல்லா நைஸாக பொடிசாக நறுக்கோங்க. இது லேசாக வதக்கலாம். லேசாக வதங்கினா போதும். இது மாதிரி கண்ணாடி மாதிரி வந்தால் போதும். இப்போ வந்து பீன்ஸ் போட்டுக்கலாம். இந்த வடிகட்டி வச்சுருக்கேன் இந்த பீன்ஸை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது கொஞ்சம் ட்ரை ஆகும். கொஞ்சம் பச்சை பருப்பை வந்து இதை மாதிரி வேக வச்சுக்கோங்க. இதை மாதிரி வேக வச்சு அதில் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சம் ட்ரை ஆகுதுங்க. உப்பு வந்து நான் உப்பு போட்டு வேக வச்சதால நான் உப்பு போடல, எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பீன்ஸ்லேயே உப்பு இருக்குது, வேக வச்சதால் நான் போடலை உப்பு. இப்போ கடைசியாக வந்து தேங்காய் ஆட் பண்ணி பொடிசாக நறுக்கின தேங்காய் இதே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பீன்ஸ் பொரியல். நம்ம லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த பீன்ஸ் பொரியல். பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் மஞ்சத்தூள் எதுக்கு போடலைன்னா இது வந்து க்ரீன் கலராக இருக்கட்டும்ன்றதுக்காக மஞ்சத்தூள் போடலை நான். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.